ஏற்று வரவிருந்திருக்கின்றார்.
அண்ணாச்சி அண்ணாச்சி போகிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள்.
போடு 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 போட்டு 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 போட்டு.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல சங்க முன்னாள் பொருளாளர் பி முருகானந்தம் அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
நான் அப்படியே போய்க்கினேன், மெதுவாக போடணே.
கொஞ்சம் மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயா, மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயா.
சென்டராக போய்க்கிங்க.
சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே பதிமூன்று கோடி காலைகள், கொஞ்சம் பதிமூன்று கோடி காலைகள்.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பூங்கோத்தான் துணை ஏற்றிய ஏனாதி தனுமுத்ரா ஜனனி மின்சால் ஏனாதி ஏனாதி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் பாலூத்து சின்னசாமி, பாலூத்து சின்னசாமி இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தெற்கு முத்துக்குமார் செம்மாப்பட்டு செம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம் மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் இருவழி சந்திரசேகர் வழக்கறிஞர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் போட்டுகளாம். ஐந்தாவது ஆறாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நல்ல மோல் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் குமார் சேர்வை மருங்கூர் குமார் சேர்வை மருங்கார் பி முருகானந்தம் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக காமராஜ் நகர் முதுகுளத்தூர் முதுகுளத்தூர் ஐந்தாவதாக. ஆறாவது வந்து கொண்டிருப்பது குல சாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி ஆறாவதாக. ஏழாவது எட்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவ நகரியா எட்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாவையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போற முதலிடத்திலே பிடிப்பதற்கு எதிரைப்பட்டி சமுத்திர கனியா, எதிரைப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா, எதிரைப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கெட்டு முத்துக்குமார் செம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம், மேல லட்சுமிபுரம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆடிக்க ஜெயமுருகன் கடலாடு மாணிக்க திருச்சியா மாணிக்கவல்லி அம்மன் துணை தேராங்குளம்மா கெத்து முத்துக்குமார் தெம்மா பட்டா தேராங்குளமா தெம்மா பட்டா ஆசியா சித்திரம் குடியா மாணவர் கசலுக்குளம் பாண்டியா எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா ஆசையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது கெச்சு முத்துக்குமார் கெச்சு முத்துக்குமார் தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எதிரைப்பட்டி சமுத்திரக்கனி துணை சாரதி மாரியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சில சாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி இரண்டாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாது தனுருத்ரா ஜனனி மின்சால் ஸ்ரீ திருவானந்தம் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக மூன்றாவதாக.
நான் அப்படியே ஓரம் கட்டிக்கிறீங்களா? ஓரம் கட்டிக்கோங்க. எல்லா மாட்டையும் காமிச்சிட்டு அப்படியே வருவோம். அப்படியே ஓரம் கட்டிக்கோங்க. எங்கிட்டாவது ஒரு பக்கத்து ஓரம் கட்டிக்கோங்க. நல்லா இறக்கிக்கோங்க கீழே. இருங்க, லாஸ்ட் மாடு வரைக்கும் காமிச்சு.
நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அந்த மாடு போய்கிட்டுமே
நான்காவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்க
அப்படியே ஏற்றிக்கோங்க, ஏற்றிக்கோங்க.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு
ஆ, அப்படியே ஒரு ஒரு மாடாக காமி. ஆ, ஒரு ஒரு மாடாக காமிச்சுக்கோ. ஆ, அப்படியே போங்க. அண்ணா போங்கண்ணா, போங்கண்ணா, போங்கண்ணா. அடுத்த மாடு போயிருங்க. அடுத்த மாடு போங்க, போங்க, போங்க. இப்படி கட் அடிக்கக்கூடாது. சைடு பார்த்துக்கோங்க. மாடு ரெண்டும் இழுக்கும், பார்த்துக்கோங்க. இந்த சைடை நல்லா மாறிக்கோங்க.
பாலமுருகன் பட்டியூர் பாலமுருகன் பட்டியூர் ஓட்டி வருகின்ற சாரதியா பொட்டல் குரு துணை சாரதி வித்தியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஏடிஎம் ஏனாது பூங்குளத்தான் துணை ஏடிஎம் ஏனாது தனுருத்ரா மின்சால் தனுருத்ரா மின்சால். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆசையா சுரேந்திரா.
பார்த்து கட்டி பிடிக்கங்க.
கடுமையான போராட்டம். அழகா முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தெற்கு முத்துமுத்து தெற்கு முத்துக்குமார் செம்மாப்பட்டு செம்மாப்பட்டு ராமசுப்ப காட்டுக்கு மேல லட்சுமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்நீர்ப்பட்டி சமுத்திரக்கனி துணை சாரதி நாதியா. கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு பாலமுருகன் பட்டியூரா ஆட்சியா சித்திரங்குடியா
ஆ போயிருங்க, இடம் கிடச்சிதுன்னா போயிருங்க டக்குன்னு.
ஏறு ஏறு அதை வந்து நான் ஏறிக்கிறா. இரண்டாவது வந்தா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது ஒன்றிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில சுரேசா கொட்டல் சுரேசா மரப கப்பல் உள்ள பாண்டியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது கப்ப மாட்டாய் மாணிக்கவர்கள் அம்மன் துணை மாணிக்க பத்திரிகா தேராங்குளம் தேராங்குளம் ஆடித்த ஜெயமுருகன் கட கடலாடியா சூரகுடி கரும்பூர் முருக அய்யனார் துணை மாட்டி வியாபாரி காத்தவாய நினைவாக நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்ப வாசாய்.
ஃபஸ்ட்டு மாடு போயிருங்க, திரும்பிக்கிறேன்.
நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர்க்கே வேப்பங்குளம். நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர்க்கே வேப்பங்குளமா. பூங்குளத்தான் துணை ஏடிஎம் ஏனாதி தனுருத்ரா மின்சால் சி முருகானந்தம் குடும்பத்தார்கள் சார்பாகவா கடுமையான போராட்டம். முதலாவதாக எதிர்நிலைப்பட்டி சமுத்திரக்கனி, இரண்டாவதாக மரபை காத்தலுக்குள்ள பாண்டி, மூன்றாவதாக பொட்டல் துறை, நான்காவதாக கம்பமாதை, ஆறாவதாக என்டிப்பட்டி சிவன். கடுமையான போராட்டம். ஏழாவது எட்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே பதிமூன்று ஜோடி காளைகள், பதிமூன்று ஜோடி காளைகள்.
அப்படியே ஸ்லோ பண்ணிக்கோங்க,
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்கெட்ச் முத்துக்குமார் செம்மாப்பட்டு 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 ராமகிருஷ்ண கார்த்திக் மேல லட்சுமி போறா.
இந்த சைடு மாறிக்கோங்க. ஓகேண்ணே, அப்படியே போய்க்கோங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி எதிரைப்பட்டி சமுத்திரக்கனி துணை சாரதி நாதியா. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு சில சாமிகள் ஆசியா சித்திரம் குடியா கட்சி செய்யறா. கடுமையான போராட்டம். மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்க பிரித்திகா தேராங்குளம் ஆடித்த ஜெயமுருகன் கடலாடியா.
போட்டும் போட்டும்
நான் மட்டும் சொல்லுவேன். ஏன்னா வேகத்தை மட்டும் அதான் சொல்றீங்க, வேகத்தை மட்டும் அதான் சொல்றீங்க. முதலாவது செம்மாப்பட்டு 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 ராமகிருஷ்ண பாட்டு மேல லட்சுமி போறா. ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணிப்பட்டி சமுத்திர கன்யா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது we we Balamurugan Pattiyur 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 இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதியா பொட்டல் துறை துணை சாரதி விக்கியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சொல்லிக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன். போட்டுமே அண்ணே, வேகத்துல ஸ்லோ பண்ண கூடாது. நம்ம பஸ் ஓட்டல பைக் வண்டி போட்டா போட்டா மூணு போட்டுமே. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்.
போட்டும்.
போட்டு போட்டு வண்டி போட்டுமே. வேகத்துல போன போங்க சார், போங்க சார், முன்னாடி போங்க போங்க போங்க, போய் திரும்புங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குல சாமிதுரை ஆட்சியா சித்திரங்குடி மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்க பிரத்திகா தேவாங்குளம் மாடித்த ஜெயவர்கள் கடலாடியா. ஐந்தாவது ஆறாவது இடத்திலே பிடிப்பதற்கு நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர்கள் வேப்பம் குளமா ஏடிஎம் ஏனாதி ஜனனி தனுருத்ரா மின்சார்
போட்டோம்ண்ணே போட்டோம்ண்ணே. அப்படியே போட்டு போட்டோம்ண்ணா போட்டோம்ண்ணா. போட்டோம் போட்டோம் போட்டோம்.
மாடு பத்து மாடு பொடி திருப்பி மாட்டுக்காரரே மாட்டை விட்டு ஓடி வரக்கூடாது. மாட்டை பிரிஞ்சு விட்டா மாட்டை விட்டுனா யாரும் ஓடி வராதே ஓடி வராதே ஓடி வராதே பேர் அறிய மாட்டேன். யாரும் இருந்தாலும் சரியா பச்சை கொடி வந்து கட்டிக்கிறேன், பச்சை கொடியில வந்து கட்டிக்கிறேன். பச்சை கொடிக்கு தலா ஆயிரம், பச்சை கொடிக்கு தலா ஆயிரம்.
போய் டிராக்டரா அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.
வந்து கட்டிக்க வந்து கட்டிக்க வந்து கட்டிக்க.
ஆ போட்டோம்ண்ணே போட்டோம்ண்ணே. டிராக்டர் டிராக்டர் பின்னாடி போய் நிப்பாட்டுங்க. போட்டும் போட்டோம் போட்டோம்ண்ணா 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 போட்டோம்ண்ணா. அப்படியே நிப்பாட்டிங்க, அப்படியே நிப்பாட்டிங்க. போட்டு போட்டோம். ஏய் மாப்பிள்ள அப்படியே இருங்க. அப்படியே மெதுவா போங்கண்ணா.
நான்காவதாக தேனி மாவட்டம் அணைக்கட்டு தர்மடி பால்பண்ணை தர்மடி பால்பண்ணாய் ஓட்டி வருகின்ற சாரதியா கடுமையான போராட்டம். எதிரணிப்பட்டி சமுத்திரக்கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா துணை சாரதி மாரியா துணை சாரதி ஈவிச்சு பாபா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாமிதுரை ஆர்சியா திருச்சிரக்குடியா. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் மாநில துணைத் தலைவர் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்ட சாரதியா தேனி மாவட்ட சாரதியா சுரேந்திரா எதிர்ப்பட்டி சமுத்திர பத்தியா இடி சிவாவா இடி சிவாவா மாரியா.
ஃபஸ்ட்டு மாடு போயிருங்க.
கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா?
ஏறி போங்க,
தென்னா பட்டா தென்னா பட்டா தென்னா பட்டா பாலுட்டா தென்னா பட்டா பாலுட்டா.
ஏறி போயிருங்க. சென்ட்ரா போய்க்கிங்க.
கடுமையான போராட்டம்யா. முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா.
இந்த கார்னர் வச்சுக்கோங்க.
தெற்கு முத்துக்குமார் செம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம் மேல லட்சுமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி எதிரைப்பட்டி சமுத்திரக்கன் எதிரைப்பட்டி சமுத்திரக்கன்யா துணை சாரதி மாடு மொத வர மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறானே.
ஆ அப்படியே வச்சுங்க. போட்டும் போட்டும் போட்டு போட்டும்.
மொத வர மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் சமுத்திரக்கணி என்ன பின்னோக்கி சாய்ந்து மாடு சாயில வந்து இறங்கி வைப்பான். நல்லா ஒரு ஓட்டு அடியா, நல்லா ஓட்டிங்க. அந்த மைய போனேன்.
லைட்டாக போட்டுங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கெட்டு முத்துக்குமார் செம்மாப்பட்டு செம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எதிரைப்பட்டி சமுத்திரக்கலை துணை சாரதி மாரியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் பாலூத்து சின்னசாமி பாலூத்து சின்னசாமி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்திர துணை சாரதி ஈடு சிவா.
போட்டும் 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 போட்டு போட்டோம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குள்ள சாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆசியா சித்திரம் விடியா மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கர்தல்குள்ள பாண்டி மறவர் கர்தல்குள்ள பாண்டி துணை சாரதி யாப்பனூர் கார்த்தியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் அணைப்பட்டி தர்சினி பால் பண்ணை தர்சினி பால் பண்ணாய். ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா?
போட்டோம்னா போட்டோம்ண்ணே.
ராமநாதபுரம் மாவட்ட சாரதியா தூத்துக்குடி மாவட்ட சாரதியா தேனி மாவட்ட சாரதியா? எதிரணிப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபர் கத்தலுக்குள்ள பாண்டியா சுருளிப்பட்டி தர்மாவா? கடுமையான போராட்டம். மூன்று மாவட்டங்களுக்கு என கடுமையான போராட்டம். முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் செத்து முத்துக்குமார் தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு ராமசுப்பு காத்துக்கு மேல லட்சுமிபுரம். முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு முதல் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம் கெத்து முத்துக்குமார் தெம்மாப்பட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்ப்பட்டி சமுத்திர கன்யா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா
போட்டு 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 போட்டு
தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட பாலூத்து சின்னசாமி பாலூத்து சின்னசாமி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர் துணை சாரதி ஈடு சிவா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா உள்ள சாமிகள் துறை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஆர்ஜிஆர் சித்திரங்குடி இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர். முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா தெற்கு முத்துக்குமார் தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு ராமசுப்பு காட்சி நல்ல லட்சுமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்னைப்பட்டி சமுத்திரக்கனி எதிர்னைப்பட்டி சமுத்திரக்கனி துணை சாரதி மாரியா. முதல்ல வர மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்கனே, முத வர மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா தேனி மாவட்டம் பாலூத்து சின்னசாமி பாலூத்து சின்னசாமி பாலூத்து சின்னசாமியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர் தேனி மாவட்டம் சுரேந்தர் துணை சாரதி ஈடு சிவா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா குள்ள சாமிகள் துணை குள்ள சாமிகள் துணை கோவிந்த தேவன் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரக்குடியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் அணைப்பட்டி கிராமத்திற்கு பெருமையை சேர்த்திடா தர்சினி பால் பண்ணை தர்சினி பால் பண்ணார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர வேளாள சங்க முன்னாள் பொருளாளர் தேவேந்திர சி முருகானந்தம் அவர்கள் நினைவாக அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே தமிழகத்தின் தலை சிறந்த பதிமூன்று ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? எதிரினைப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா, துணைச்சாரி மாரியா, துணைச்சாரி மின்னல் நாயகன் ஈரி சிவாவா, தேனி மாவட்ட சாரதிகளா ராம தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா? முத வர மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்கன்னு, முதல்ல வர மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம், மேல லட்சுமிபுரம் கெட்டு முத்துக்குமார் தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு. அண்ணே அண்ணே இந்த ரெண்டாவது மாடு கூட பைக் வர நிக்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, கமிட்டி ஒரு ஆள் நிக்க சொல்லுங்க. அண்ணே ஒண்ணு மாட்டுக்கு முன்னாடி வந்துருங்க, மாட்டுக்கு முன்னாடி வந்துருங்க. ரெண்டாவது மாட்டுக்கு முன்னாடி ஸ்கூட்டி ஸ்கூட்டி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. அண்ணே அண்ணா ராமிக்கிறேன் அந்த பையன் வாங்க வாங்க, நம்ம உள்ளால வந்திருக்கு, மாட்டுக்கு முன்னாடி வரக்கூடாது.
ஆ ஸ்லோவாக போய்க்கண்ணே, ஸ்லோவாக போய்க்கண்ணே, ஸ்லோவாக போய்க்கண்ணே,
ஆ வந்துருங்க. ஏன்னா மாடு பார்த்தா தான் மாடு பிடிக்கும். முதலில் பிடிப்பதற்கு எதிரைப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா, எதிரைப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா, கெச்சு முத்துக்குமார் தெம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமி புறமா முதுகுளத்தூர் வட்டம்.
ஸ்லோவாக போய்க்கங்கண்ணே. போட்டு போட்டு லைட்டாக போய்
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரபுரம் முன்னாள் சங்க பொருளாளர் பி முருகானந்தம் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே பதிமூன்று ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார் கெச்சு முத்துக்குமார் தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமி போடுறா, மேல லட்சுமி போடுறா. முதல்ல வர்ற மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்க. முதல்ல வர்ற மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா தேனி மாவட்டம் பாலுக்கு சின்னசாமி, பாலுக்கு சின்னசாமி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர் கீடு சிவா. எதிரணைப்பட்டி சமுத்திரகனியா சுரேந்திரா, சுரேந்திரா சமுத்திரகனியா, சுரேந்திரா சமுத்திரகனியா, மாரியா ஈடு சிவாவா, மாரியா ஈடு சிவா. வரசு ஓட்டிக்க, வரசு ஓட்டிக்க, வரசு ஓட்டிக்க. தற்சமயம் முதல் பரிசனை தட்டி சென்றமா நிபாடிக்க நிபாடிக்க நிபாடிக்க. சமுத்திர கனியா சுரேந்திரா, சமுத்திர கனியா சுரேந்திரா.
நான் போய்கிட்டோம்ண்ணா கொஞ்சம்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் கெச்சு முத்துக்குமார் தேவசாமியா. மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் குலசாமி துறை கோவிந்தத்தேவன் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. நான்காவது பரிசனை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பூந்திட்ல பத்தொன்பது பேர் காலையை வச்சு கொண்டு வாங்க. சின்ன மாட்டு வண்டி பந்தயத்துல யாரும் நல்லா ராமநாதபுரம் மாவட்டம் தஞ்சை விழுப்புரம் விழுப்புரம் பந்தயம் நடைபெறும்.
இந்த மாதிரி அருமையான முறையில ஓட்டாளியும் சரி பின்னோடும் சரி நல்லா ஓட்டி இருக்காங்க. அதே மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம தூங்கிட்டுனா யார் யாரும் மறந்துடாதீங்க, நல்லபடியா மட்டும் ஓட்டி கொடுத்துருங்க. ஆனா நேரம் ஆக ஆக உங்களுக்கு தான் எங்களுக்கு ஒண்ணுமே நாங்க உட்கார்ந்து பந்தயத்தை பார்த்துட்டு போயிருவோம். தூங்கிட்டா பத்து பதினஞ்சு கோடி காலையில வந்து கொண்டு வாங்க. யாரோ டிரைவர் எனக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன்.